விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே ஏழாயிரம் பண்ணை தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு பொதுக்குழு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநில மாநாடு குறித்த விளக்க கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக வணிகர் சங்க மாநில தலைவர் விக்கிரமராஜா கலந்து கொண்டு வணிகர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் மே ஐந்தாம் தேதி செங்கல்பட்டில் வணிகர் சங்கம் பேரமைப்பின் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டில் மாவட்டத்தில் இருந்து ஐந்தாயிரம் வணிகர்கள் பங்கேற்க உள்ளனர். ஜிஎஸ்டி வரி விதிப்பு சட்டமுறைகளை மத்திய அரசு விரைவாக எளிமைப்படுத்த வேண்டும். வியாபாரிகளுக்கும் விதிக்கும் சிறு வரிகளையும் முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும். மாநில அரசு விதிக்கும் பல்வேறு வரிகளை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு திட்டமிட்டு வருங்காலத்தில் வணிகத்துறை ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது எப்பொழுதுமே எதிர்ப்பதற்கு வணிகர்கள் வேண்டும் என்ற உறுதியோடு இளைஞர் அணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இளைஞர்களை தேர்வு செய்து ஆர் கே சண்முகவேல் என்பவர் இன்னைக்கு ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் அவர் ஒரு பயிற்சி பட்டறை, அந்த பயிற்சி பட்டறையிலே பாடம் படிப்பதற்காக இளைஞர் அணியை தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இளைஞர் அணி வருங்காலத்தில் தமிழகம் முழுவதும் வியாபாரிகளுக்கு இடர்பாடுகள் பாதிப்பு என்று சொன்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியோடு செல்லக்கூடிய இளைஞரணி அமைப்பாக உருவாக என் அன்பார்ந்த வாழ்த்துதலை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது மத்திய அரசு சட்ட விதிகளை விரைவாக எளிமைப்படுத்திட வேண்டும் என்று வரி ஒரு லட்சம் கோடி வருவாய் வந்தாலே அனைத்து வரிகளும் ரத்து செய்யப்படும் என்று பிரதமர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டு லட்சம் கோடியை தாண்டி வருவாய் ஈட்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே வியாபாரிகளுக்கு போடுகின்ற சின்ன சின்ன வரிகளை ஒட்டுமொத்தமாக அகற்றிட வேண்டும். அதே போன்று மாநில அரசும் நமக்கு போடுகின்ற பல்வேறு வரிகளை திரும்ப பெற வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த மாநாட்டிலே பிரகடன தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். அகில இந்திய அளவில் அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு மத்திய அமைச்சர்களை இந்த மாநாட்டுக்கு அழைத்திருக்கிறோம். அனைவரும் பங்கேற்ற இந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமைய இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இந்த மாநாட்டில் பங்கேற்கின்ற வியாபாரிகளுடைய ஒவ்வொருடைய வாக்கும் எந்த பக்கம் சாய்கிறதோ அவர்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நம்பிக்கை இந்த மாநாடு உறுதிப்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்ஜெட் கூட்டம் வணிக வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தியார் தலைமையிலே சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் அமைப்பின் சார்பாக மாநில பொதுச்செயலாளர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே பல்வேறு இடர்பாடுகளை அன்றாடு தமிழகத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இடர்பாடுகளை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே போன்று ஜெஸ் வரியிலே வரிக்கு உட்படாத சில பருப்புகளை வாகன சோதனை என்று சொல்லி நிறுத்தி வைத்துக்கிறார்கள். அதை முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும். வியாபாரிகளுக்கு லைசன்ஸ் என்பது ஒரு உரிமை கட்டணம் வழங்குவது என்பது ஒரு அடையாளம். அதற்கு அதிகமான கட்டணத்தை விதித்து அது வியாபாரிகளை சிரமப்படுத்தக்கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். தேவையில்லாத குப்பை வரி, தொழில் வரி போன்ற அனைத்து வரிகளையும் அரசு ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை இந்த தீர்வுகளில் வைக்க இருக்கிறோம். இந்த வணிக நல வாரிய குடும்ப உறுப்பினர்களுக்கு மாநில அரசு இழப்பீடு தொகையாக மூன்று லட்சம் ரூபாய் தருகிறது. அதை உயர்த்தி ஐந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை, அதாவது அவர்கள் டூ வீலரில் போகிறதுனால அரசு ஒரு நல்ல எண்ணத்தோடு அந்த திட்டத்தை சொல்கிறாங்க. ஆனால் அதே போன்று காலமெல்லாம் இந்த நாட்டுக்கு சேவகனாக பணியாற்றி வருகின்ற வியாபாரிகளுக்கு மத்திய அரசு வணிக நல வாரியம் தொடங்கப்பட்ட இடத்திலே இருக்கிறது. அதை சீரமைத்து குடும்ப நல விதி நிதியாக ஏ பி சி மூணு கிரேடாக பிரித்துக் கொள்ளட்டும். சாமானிய வணிகர்களுக்கு இழப்பீடு தொகை பத்து லட்சம் ரூபாய் வழங்கிட வேண்டும். அதே போன்று சென்னை பெருநகரிலே மெட்ரோ திட்டம் அமைக்கின்ற பணியால் அங்குள்ள வியாபாரிகள் லட்சக்கணக்கான வியாபாரிகள் பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அரசு கட்டிட உரிமையாளர்கள் இழப்பீடு தொகை வழங்குவது போன்று பாதிக்கப்படுகின்ற வணிகர்களுக்கும் இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம். இன்று போதை கலாச்சாரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே கஞ்சா பழக்கம், போதை கலாச்சாரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஏப்ரல் பதிமூணாம் தேதி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு இளைஞரணி சார்பாக ஐந்தாயிரம் பேர் பங்கேற்கக்கூடிய மாபெரும் மாரத்தான் போட்டியை தொடங்க இருக்கிறோம். அதில் வாசகமே மது ஒழிப்போம், போதை ஒழிப்போம், போதை இல்லா தமிழகம் பார்ப்போம் என்ற வாசகம்தான் தலைப்பாக எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி வேலைக்கு ஆள் கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஏதோ அரசு வேலைக்காக பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றார்களே, தனியார் இடத்திலே வேலைக்கு ஆட்கள் தேவை என்ற போர்டு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. வேலைக்கு ஆள் இல்லாமல் நாங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறோம். வட மாநிலத்தவர்கள் இல்லை என்று சொன்னால் இங்கு தொழில் நடத்த முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே நம்ம மா நம்ம மாநிலத்தை சேர்ந்த தோழர்கள் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு வேலைக்கு வாருங்கள். வேலை தருவதற்கு தகுதியே தகுதிக்கு ஏற்ப சம்பளம் தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். கட்டாயமாக அதாவது பிளாஸ்டிக் பிரச்சனை என்பது மாநிலம் வாரியாக வேறுபடுகிறது. இப்போது நீலகிரி மாவட்டத்திலே திடீரென்று நீதிமன்றம் ஒரு ஆர்டரை போடுகிறது. அங்குள்ள வியாபாரிகள் எல்லாம் ஃபைனை போட்டு கொண்டுகிட்டு இருக்காங்க. அதாவது சட்டம் என்பது போடுகின்ற பொழுது நாடு தழுவிய சட்டங்களாக போட வேண்டும். அந்த பிரச்சனையை முழுமையாக கையாள வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய மூலப்பொருள் வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, உள் மாநிலமாக இருந்தாலும் சரி, கட்டாயம் தடை செய்யப்பட வேண்டும். அதுபோன்ற ஃபேக்டரிகளை சீல் வைக்கப்பட வேண்டும் என்பதை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. சாமானிய வியாபாரிகளை துன்புறுத்தவோ அவர்கள் மீது அவதாரம் விதிப்பதனாலோ பிரச்சனை தீரப்போறதில்லை. அந்த வணிகன் தான் பாதிக்கப்படுவான் என்பதை அரசு மனதிலே கணக்கிட்டு செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.
இல்ல, குட்கா வந்து ஒழிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் போராடுகிறார். அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்கிறோம், தப்பு இல்லை. ஆனால் அகில இந்திய அளவிலே வெளி மாநிலத்தவர் அதிகம் வரக்கூடிய மாநிலம் தமிழகமாக இருக்கிறது. வரும்போதே பாக்கெட்டில் பாட் பொட்டலத்தை வச்சுக்கிட்டு தான் வராங்க. ஆகவே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாடு தழுவிய சட்டமாக அதை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.